இந்த குடிசை எனக்கு எனக்கு தான் இந்த குடிசை எனக்கு தான்டா என்ன அம்மாவாசை அவங்க தான் வெளிய ஊரு புளைக்கு இடம் பிடிக்கிறாங்க உள்ளூர் நாய் நீ உனக்கு எதுக்குடா எனக்கு இல்லனே சோதிக்கு நீ தான் சோதிக்கையத்தான் போட்டான் டேய் நீ என்ன இத்தனை பேர் போட்டி போற அளவுக்கு அது யாரா சோதி உங்களுக்கெல்லாம் எல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல போங்கடா போடா போகலாம் அழிவிட்டு உன்னை தாண்ட வெண்ண என்னையும் பழனிசாமி என்னமோ அவசரமா கூப்பிட்டான் போடா இனி இது எதுக்கு

நம்ம தொப்புல சுத்தி ஊசி போட்டுக்கிற முடியுமா அம்மாவாசை இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா இதெல்லாம் ஜெகஜமுனே பொருத்தரத்தை சுற்றாத பாத்துட்டீங்களா என் பேரு கொட்டு எழுத்துல வரணும் அதுக்கு நீ ஐடியா கூட உம் உம் ஒரே போட சொல்ற ஒரே போட போட்டு உன் பேரும் பேப்பர்ல வரும் உன்னை ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க நானும் நிம்மதியா இருப்பேன்

பழனிச்சாமிய முந்தானையிலேயே முடிச்சிட்டியா பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் வாய்க்கு ருசியா சாப்பிடாம நாக்கே செத்து போச்சு பள்ளி மூலியமா ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது பழனிசாமிக்கு பிடிக்கும்னு சொல்லி நம்ம ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான் சொல்லுங்க சொல்றேன் பழனிசாமிக்கு மீன் குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்

என்னச்சு சாப்பிட்டு அடிக்கலாம் என்னமா கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் இப்ப என்னமா சாப்பிட்டுமா

வாயிர் நெறஞ்சு போச்சு சரி சரி மாமா எங்கமாமா போறீங்க நான் போய் இப்ப ரோஜா மல்லிகை பாயிட்டு வந்து

சந்தோஷமா தெரிஞ்சு பொண்ணு போய் சொல்லி ஏமாத்தி தாலிகிட்ட கிட்ட வச்சு என்ன பைத்திய காரணி ஒரு நிமிஷம்

பால் வீணா போது குடிச்சிட்டு போட

கார் பார்க்கிங் மட்டும் பத்து ஏக்கரா வரணும் அவ்வளவு கார் வருமா பத்து என்ன போ பலமி பண்ணிக்கேடிஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க கொஞ்சம் வேலைக்கு நிலுங்க பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சென்டிமெண்டா இது நல்ல இடம் ஷாப்பிங் கார் இங்கேயே கட்டிடுவோம் ஓகே சரி எல்லாரும் வேலை பாக்குறாங்க ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குற பத்தியா டிரைவர் மேல பையா யார் யாரு இந்த இடத்துல அந்த இடத்துலதான் தியேட்டர் நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பால மேல வந்து ஏற்றுக்குள்ளேயே போயிடணும் ஏற்றுக்குள்ள போயிருச்சா என்ன பொம்பளையில பூத நிலையில பாத்து நிக்கிற எங்க ஊர் பொம்பளைல வெறும் பார்த்தா பாத்தாலும் வெள்ளக்கமாறு பிஞ்சு போவோம் ஆமா யார் நீ எங்க இருந்து வரல என்ன ஆகணும் உனக்கு விலகத ஆப்புறாயிரம் பத்து ரூபா பேச போனோம் திருமுல்ல ஏன் அடோ பண்றேன் நோட் பண்ணிக்கதையும்

அந்த டுபாக்கு ஒரு அரை குறையுமா பொண்ணுகள் அனுப்பி வச்சிருக்கிறான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் கரெக்ட் பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு இந்த ரேஞ்சில் வந்தா நாங்க வந்துருவோம் இங்கேயும் சேம் ரேஞ்சு தான் ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம் எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம் வெல்கம் பிரதர்ஸ் வெல்கம் உன்ன நான் எங்கோ பாட்டு இருக்கிறேன்னா அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே தெரியுது விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன் என்ன சொல்றாருன்னுதான் கேளுங்களேன் சொல்லுங்க

சிங்காரம் பொன்னாரம் பூவாரம் பொன்னாரம் காலை கிளம்புறேன் ஏன்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டை கிடைக்கலையா இதான் பண்ணுமா அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற போட பூஞ்சியும் மகர கட்டைகள் பலமா இருக்கு போயிட்டு வரியா இதுக்குதான் விபதின்னு பெருமிச்சிருக்காங்க சொல்றது டேய் நான் பட்டையப்படுத்துறீங்க

ீாலிங்குதே தலை வலிக்குது ஒரு நோவால் ஜீன் வாங்கி போட வேண்டியதான கொஞ்சம்

தண்ணி போட்டு சாம்பலா பண்ணி போடா வீட்டுக்கு எதுக்கு நீ என்ன அடிச்ச நீ நான் இப்போ ஒண்ணு என்ன பண்ணு உன்னை திட்டினா பேசணா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன் தேடி வந்து அடிக்கிறேன் டாக்டர் இத பார்த்துட்டு இதெல்லாம் வெந்து போச்சுடா நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு

உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேங்க டேக்கி டிசி புரூனே சுல்தானுக்கு நான் தௌசண்ட் க்ரோஸ் கடனா கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம் டார்லிங்ஸ் தாத்தா ஒரு பிளேயிங் கிஸ் கொடுங்க சாப்பிடு ஹலோ அந்த டென் க்ரோரா டோன்ட் வரி நாளைக்கு அனுப்பிச்சுறேன் நோ ப்ராப்ளம் ஏ பார்ட்னர் நே தவளா பெரிய பார்ட்டி வச்சிங்களா என்ன கூப்பிடவே இல்லையே அது ஒன்லி லேண்ட் பார்ட்டி மேன் உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கு நோ அட்மிஷன் கெட் அவுட் கெட் அவுட் கெட் அவுட் எப்படியா சொல்லலாம் எங்க ஈ ஈஎம் பித்தாள பேரிச்சம்பள பாத்திரம் பாத்திரம் புத்தம் புத்த அலுமினிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம் புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம்

எங்க காணும் மறந்துட்டானா உன்னை பாத்துக்கிறண்டா என்ன ஃபைனான்ஸ் கம்பெனிக்கார ஒருத்த நம்ம ஊர் விவசாய நிலத்தை எல்லாம் ஏமாத்தி எழுதி வாங்கி உங்க மாமாவுக்கு வித்துட்டான் இது உங்க மாமாவோட கணக்கு பிள்ளை எங்கிட்ட சொன்ன அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கார இந்த ஊருக்கு போறதுக்குள்ள நம்ம ஏதாவது செஞ்சாலும் நீங்க நேரம் போலீஸ் ஸ்டேஷன் போய் இன்ஸ்பெக்டர் பார்த்து எல்லா பத்தையும் சொல்லுங்க நான் கம்ப்ளைண்ட் எல்லாரும் கேள்வி வாங்கிட்டு நேரம் வரேன் வாங்க பாடி கேஸ் பார்த்து

ஜனோபகாரம் பொதுச்சேவை வந்துட்டா இதெல்லாம் சகஜம் மற்ற விஷயங்கள் நான் ஜெயில இருந்து வந்து மீட்டிங் போட்டு பேசுவேன் கட்டாயம் வந்து கேளு பட் என்னுடைய அடுத்த லட்சம் பாலிடிக்ஸ் தான் எனக்கு இன்ஸ்பெக்டர் ஏ டைம் அனாவசியம் வேஸ்ட் பண்றீங்க சோத்த ஜீப் ஏ ஆர்ம ஓபன் தி டோர் थैंक யூ உள்ள போய் பாலிடிக்ஸ் பண்ணி ஜெயில கெடுத்துறாரு போ ஜாஸ்தி பேசி சாவா இந்த மனுஷன் ஆமா பெரிய தலைவர் போறாரு ஊர தூண்டி விட்டு அவனை அரெஸ்ட் பண்ண வச்சிட்டான் அவன் ஏ மேல ஜனங்களை தூண்டி விடுறதுக்கு முன்னாடி அந்த பள்ளச்சாமி அடிச்சு கொல்லுடா